வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை மரணமில்லா பெருவாழ்வு. ஆண் பெண் என இரண்டு உயிருள்ள ஜீவன்களின் அலை தொகுப்புகளின் சுருங்கிய நிலைதான் விந்துவும் நாதமும். இவை இரண்டும் கூடிய விளைவுதான் இன்னொரு ஜீவன். பெற்றோர்களின் இரண்டு அலை தொகுப்புகளின் இணைப்புதான் குழந்தையின் அலை தொகுப்பாகிய அதன் ஆத்மாவாகிறது. குழந்தையின் ஆத்மாவில் பெற்றோர்கள் மூலமாக வந்த பதிவுகள் அடங்கி இருக்கும். இப்படி அடங்கியிருக்கிற ஆரம்ப பதிவுகளை முதல் விதி என்று சொல்லுகிறோம். அதைத்தான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்கிறாங்க. தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சுங்கிறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, தந்தை தாய் இரண்டு உயிரில் இருந்து இந்த உலகத்திற்கு உடலை எடுத்து வந்துள்ளோம். அந்த இரண்டு உயிரில் இருக்கக்கூடிய வினைகள்தான் அறமோ மற்றோ அப்படின்னா பாவச் செயலோ புண்ணிய செயலோ அதுதான் என் சொத்தாச்சு. சொத்து என்பது நமது தாய் தந்தை சேர்த்து வாங்கி வைத்த காரு, பங்களா, அடுக்குமாடி வீடு, லேண்டு, சுகபோக வாழ்க்கை என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான சொத்து எது என்றால் நமது தாய் தந்தையினுடைய கருமையத்தில் என்ன என்ன வினைப்பதிவுகள் இருக்கிறதோ அதுதான் உண்மையான சொத்து. இந்த முதல் வயதில் விதிதான் குழந்தையினுடைய முகத்தின் சாயல், முடியின் நிறம், எத்தனை வயதில் அதற்கு சர்க்கரை நோய் வரும், என்ன வியாதி வரும், எந்த துறையில் எந்த குழந்தைக்கு ஈடுபாடு ஏற்படும் என்பதையெல்லாம் தீர்மானிக்கிறது. ஒரு குழந்தையின் இந்த முதல் விதியைத்தான் தலைவிதி என்று சொல்லுகிறோம். முதல் மகனை தலைமகன் என்போம், முதல் கடமையை தலையாய கடமை என்போம் அல்லவா? அதுபோல இப்போது இருக்கிற எனது உடல் எனது பெற்றோர்களின் வித்து மற்றும் இரத்தத்தில் உருவாகி அதோடு நான் உண்ட உணவினால் வளர்ந்ததாகும். இந்த உடல் நான் உருவாவதற்கு முன்பு இருந்ததல்ல, எனது இறப்புக்கு பிறகும் இருக்கப் போவதும் இல்லை. இறப்பு என்பது உயிரோட்டம் இல்லாத நிலை. உயிரோட்டம் இல்லாத போது உடலின் கூட்டு இயக்கம் நின்று விடுகிறது. அப்போ உடலில் மையம் கொண்டு இயங்கிய காந்த அலை தொகுப்பு வான்காந்தத்தில் பரவுகிறது.
உடல் அழிந்ததே தவிர ஆத்மாவாகிய பதிவுகள் அடங்கிய அலைத்தொகுப்பு வான்காந்தத்தில் இருக்கத்தான் செய்கிறது. நிரந்தரமற்ற உடலே நான் என்று கருதினால் நான் நிரந்தரம் அல்ல. மாறாக நிரந்தரமற்ற இந்த உடலுக்குள் நிரந்தரமாக எது இருக்கின்றதோ அதுவே நான் என்று நான் நினைத்து விட்டால் நான் நிரந்தரமாகி விடுகிறேன். நான் நிரந்தரமாகும்போது எனது வாழ்வு மரணமில்லா பெருவாழ்வு. வாழ்க வளமுடன்.